என் அன்பு குழந்தையே, இன்று உன் Prithyangara உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உனக்குள் மிகப்பெரிய பயத்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை உனக்கு என்னவென்று நிச்சயமாக நான் இன்று சொல்லிவிட வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் வீட்டிலிருந்து நான் சொல்கின்ற இந்த திசையில் இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றித் திரிகின்றார். இவரை யாரென்று நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் Prithyangara எனக்கு இவர்களை பற்றி நன்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களை உன் முன்னால் வெளிப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ என்னவென்று கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ வசிக்கும் இடத்திலிருந்து இவ்வளவு தூரத்தில் இந்த திசையில் ஒருவர் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக என்னாலும் உன்னோடு பழகக்கூடிய ஒருவராகத்தான் இருக்க முடியும் அல்லவா? என் குழந்தையே, அப்பேற்பட்ட ஒருவரை இன்று உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் இருந்த உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ இன்று சரியாக செய்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இல்லை. அத்தனை துன்பங்களும் தொடர்கதையாகி விடுமோ என்று பயந்த என் குழந்தை, இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன் என்பதும், நான் இருந்து உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறேன் என்பதும் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எல்லாவற்றையும் கடந்து நீ நிச்சயமாக பேரதிசயத்தை இந்த வாழ்க்கையில் உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது.
ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற இந்த விடியலை எல்லாம் நீ எப்படி சரியாக புரிந்து கொண்டு இந்த நாளை எதிர்கொண்டாயோ அதுபோல உன் அம்மா நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் உன் வாழ்க்கையில் ஒரு தலைகீழான மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் மிகவும் மோசமான மனிதர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நம்பி உன் அருகில் வைத்து கொண்டிருப்பதும், நல்லவர்களை நீ எப்பொழுதும் கெட்டவர்கள் என்று சொல்லி விலக்கி வைப்பதும் உனக்கு பழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இப்படித்தான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் என் குழந்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நொடியிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற அந்த உண்மையை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, ஏற்கனவே நீ இருக்கின்ற இடத்தில் நீ நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனையும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நான் உனக்கு வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறேன், எதை கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னோடு நான் இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த Prithyangara இன்று உன் இல்லத்தில் இருக்கின்ற நிம்மதிகள் எல்லாம் உன்னை விட்டு போனது போனதாக இருக்கட்டும். இனி வரக்கூடிய விஷயங்களை உன் வசமாக்கிட நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு உணர்த்தக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய வெற்றிகள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் உனக்கு எப்பொழுதும் சரியான விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கும் என்றால் உனக்கு உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே சரியானதாக இருக்கும். என் பிள்ளை, இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்களும் வேதனையும் உன்னை விட்டு போகட்டும். இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் நிலைத்திருக்கட்டும். யார் என்ன செய்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையை அழித்தாலும் சரி, இதையெல்லாம் என் பிள்ளை உனக்கு என்றும் என்றென்றும் இந்த பிரத்யங்கரா நான் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த வகையில் இன்று உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒருவரை நான் அடையாளம் காண்பித்து கொடுக்க வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கையில் எப்படியான பிரச்சனைகளை தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற மாற்றங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எந்த திசையில் யார் இருந்தால் என்ன, எந்த விஷயத்தை உனக்கு செய்தால் என்ன, உனக்கு உறுதுணையாக இருப்பவள் இந்த பிரத்யங்கரா நான் எனும் பொழுது இவர்கள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்கள் செய்கின்ற இந்த செயலுக்காக தலை குனிந்து நிற்பார்கள். ஏன் தெரியுமா? இன்று எந்த ஒரு காரியத்தை இவர்கள் செய்கிறார்களோ, யாருக்கு செய்கிறார்களோ, நாளை அதையே இவர்களினுடைய வருங்கால சந்ததிகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மற்றவர்களின் மூலமாக இந்த வினையை அடைவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் இன்னொருவருக்கு செய்கின்ற பாவம் நம் சந்ததியை பாதிக்கும் என்பதைத்தான் நான் உன்னிடத்தில் இத்தனை தெளிவாகச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் பிரத்யங்கரா நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் அனுபவபூர்வமான உண்மைகள். எத்தனையோ குழந்தைகள் தன் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய மாற்றத்தின் விளைவுகள். இதையெல்லாம் யாரால் உணர முடிகிறதோ, இதையெல்லாம் யாரால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தான் நினைத்தது அத்தனையையும் பெற்றவர்களாவர். யாரால் உணர முடியவில்லையோ, யாரால் புரிந்து கொள்ள முடியவில்லையோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பய பயத்தை காண்பித்து கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடிப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற உன் வெற்றியை என்றுமே நீ உறுதி செய்ய தயாராக இருக்க வேண்டும். நான் நடத்துவதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளும் உனக்கு தெரிய வந்துவிடும். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திலிருந்து வடக்கு திசையில் இருக்கின்ற ஒரு பெண் தன் துணையோடு மற்றும் தன்னுடைய உடன் பிறந்த ஒரு சகோதரரோடு சேர்ந்து உன்னை அழிக்கவும் உன் குடும்பத்தை அழிக்கவும் பல திட்டங்களை தீட்டுகிறார்கள். அதாவது இவர்கள் தீட்டுவது திட்டமாக மட்டும்தான் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் செயல்படுத்துவதற்கு அவர்களால் முடியாது. அதை செய்யவும் அவர்களால் நினைக்க முடியாது. ஏனென்றால் இதுவெல்லாம் நினைக்கும் பொழுதே அவர்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து அவர்களை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அதை செய்துவிட்டால் அத்தோடு நம் வாழ்க்கை அடியோடு ஒளிந்துவிடும் என்பதும் அவர்கள் நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இந்த விஷயத்தை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் இந்த Prithyangara உன் முன்னால் சொல்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை தந்துவிடும். யார் நமக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலும் சரி, நாம் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய துணியாத பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு சந்தோஷத்தை தான் சொல்லிக் கொடுக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கான நல்ல மாற்றங்களைத்தான் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவள் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து நீ நிச்சயமாக பெருமூச்சு விடாதே. உன்னால் முடியும் என்று நம்பு. எவ்வளவு பெரிய காரியங்களையும் செய்ய துணிந்தவர்களை எல்லாமும் இந்த Prithyangara விரட்டி அடிக்கின்றேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் உன் அருகில் நெருங்க விடாமல் நான் தடுத்து நிறுத்துகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எந்த விஷயத்திற்காகவும் தேவையில்லாமல் நீ சிந்தித்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எல்லாவற்றையும் நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். எல்லா விஷயங்களை பற்றியும் சிந்தித்து நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ நம்பு.
ஏனென்றால் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய வாய்ப்பல்லவா? இவர்கள் யாரென்று நீ உணர்வதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பல்லவா? இவர்கள் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நல்லபடியாக இவர்கள் உன்னோடு உறவுகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மனதில் எந்த விஷயமும் நல்லபடியாக இல்லை. நல்ல எண்ணங்கள் இவர்களுக்குள் ஒரு துளி அளவும் இல்லை. கெடுதலை நினைப்பதும் கெடுதலை நடத்துவதுமே இவர்களினுடைய முழு நேர தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களுக்குமான வினையை நிச்சயமாக பெறுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அவனவன் செய்கின்ற பாவத்திற்கு அவனுக்கே தண்டனை கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது எதையுமே நீ பொறுமையாக எதிர்கொள்ள பழகு. எந்த விஷயத்தையுமே நீ பொறுமையாக சந்திக்க பழகு. அப்படி நீ பழகிவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகுதியான மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உனக்கு என்றும் கொடுக்க உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் யார் உனக்கு என்ன கெடுதலை செய்தாலும் அதை உனக்கு நான் என் நேரத்திலும் தெளிவுபடுத்த வந்திடுவேன். இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள், இப்பேற்பட்ட எண்ணங்களோடு உன்னை சுற்றி வருகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா இதனை உன் முன்னால் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேனே தவிர ஒரு பொழுதும் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பயமுறுத்தி எனக்கென்ன பலன்? என் குழந்தையே, உன்னை பதற்றமடையச் செய்வதனால் எனக்கு என்ன பலன்? நான் நினைப்பது எல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எல்லா நம்பிக்கைகளையும் நிச்சயமாக பெற வேண்டும். என்ன நடந்தாலும் நம் தாயானவள் நம்மை காப்பாற்றுவாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நடந்து விட்டதே, இவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாயல்லவா? நம் தாயானவள் நமக்கு நல்லதை நடத்துகிறாள் என்பதனை நீ உணர்ந்து விடுவாயல்லவா? அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை நீ இனிமேல் வருந்த வேண்டாம். வேறு எந்த ஒரு சிந்தனைகளும் இனி உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டாம். அத்தனை உண்மைகளையும் உனக்கு கொடுக்க நான் வந்திருக்கும் பொழுது என்ன நடந்தாலுமே அதை நான் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன் என்பதனையும் மறந்து விடாதே. மற்றவர்களுக்கு துன்பங்களை செய்ய நினைக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தான் அடைய நினைத்த இன்பங்களை அடைந்து விட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து நீ துன்பப்படுவதையும் வேதனைப்படுவதையும் நிறுத்திவிட்டு உனக்கு எந்த திசையிலிருந்து எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான அத்தனை உண்மைகளையும் நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை காக்க நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காமல் இரு. எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.